ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் முருங்கைக்கீரையும் வச்சு தாங்க வந்து இன்றைக்கி ஒடியா ஸ்டைலில் வந்து நம்ம ஒரு பொரியல் ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடச்சட்டி வச்சுட்டேன். வடச்சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வந்து கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த உடனே பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். பெரிய வெங்காயமும் அதில் பார்த்தீங்கன்னா 4 வரமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு வெந்தாவே போதும். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மறுபடியும் வதக்கிக்கோங்க. இப்போது நான் தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸ் கட் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் இந்த பொரியலுக்கு. கட் பண்ணி வச்சுருந்தது நல்லா இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தோல் கம்பல்சரி எடுக்கணும். இந்த பொரியலுக்கு வந்து ஒட்டுக்கா தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் வந்து இந்த பொரியல் வந்து நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வந்து நான் அடி பிடிக்காமல் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்திருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து உருவி க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை வந்து நான் சேர்த்திக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து நீங்கள் பறிக்கும்போது ரொம்ப முத்தனை கீரையை பிச்சிடாதீங்க, அது வந்து சீக்கிரமாக வேகாது. பட் அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து கரைஞ்சிரும். அப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டதே தெரியாது. சப்போஸ் நீங்கள் ரொம்ப இளம் தலையை பிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும், அந்த பொரியல் சாப்பிட முடியாது. அதனால் முருங்கைக்கீரை வந்து பறிக்கும் போது பார்த்து கவனமாக பறிச்சிக்க. முருங்கைக்கீரை சேர்த்தோடனே நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இந்த டிஷ்ஷை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இது பார்த்திங்கன்னா நார்த் இண்டியன் ஃப்ரெண்ட் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒடிசா. நிறைய டைம் இந்த பொரியல் அவங்க செஞ்சுருக்காங்க. பட் அப்போல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. நேற்றே தான் வந்து அந்த பொரியல் வந்து தீபா நான் செஞ்சுருக்கேன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஓகே, நம்ம இன்றைக்கி இந்த பொரியல் செஞ்சே ஆகிறோம் அப்படின்னு களத்தில் இறங்கியாச்சு. காலையிலேயே பார்த்திங்கன்னா நான் போய் தலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாதம் வடித்து ரசம் வச்சு பருப்பு சாம்பார் வச்சுட்டேன். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா புளிக்குழம்புக்கெல்லாம் வைக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு வத்த குழம்பு இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும்னாங்க. இன்னும் நம்ம பார்த்திங்கன்னா ரசத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம், அதுவே சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் வந்து பருப்பு சாம்பார் ரசம் ரெண்டுமே வச்சுருக்கேன். அது கூட இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு தான் இன்றைக்கி நான் காம்பினேஷன் பார்க்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து நெத்து தேங்காய் தான் பார்த்து எடுக்கணும். தேங்காய் வந்து நல்லா சின்ன சின்னதாக துருவ சொன்னாங்க. ரொம்ப பெருசு பெரிய பல்லில் துருவிட்டிங்க அப்படின்னா அந்த பொரியல் வந்து நல்லா இருக்காது சாப்பிடும்போது. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக சின்ன பல்லில் வச்சு தான் துருவணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்மளும் இன்றைக்கி அதே மாதிரி செஞ்சிருவோம் அப்படின்ட்டு சின்ன பல்லில் வச்சு பார்த்திங்கன்னா நான் வந்து துருவிக்கிட்டேன். சைட் பை சைடாக பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுறாதீங்க, பொரியல் வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்பப்போ தட்டு எடுத்துகிட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வைங்க, சீக்கிரமாக வெந்து வந்துடும். அட் அ டைமில் பார்த்திங்கன்னா அப்போ தான் முருங்கைக்கீரையும் வேகும், காயும் வேகும்.
இதுக்கு காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாவோட காரம் தாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம மிளகு தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் வரமிளகா பார்த்திங்கன்னா நல்லா காரமானதாக சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரையோட கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் காய் பார்த்திங்கன்னா ஒரு 75% வந்து வெந்துருச்சு ரெண்டுமே. கீரை வெந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா கீரையை கையில் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி பாருங்கள். அது வந்து தலை வந்து கட் ஆகும், அப்போ வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். தூள் உப்பு சேர்த்திட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறிக்கோங்க. உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி அதிகமாக வந்து நான் லாங் வீடியோ போட்டது கிடையாது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த 1 வீக்காக வந்து லாங் வீடியோ போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே ஃபஸ்ட்டு 2 டேஸ் விட இப்போ எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நிறைய நியூ ஃபாலோவர்ஸ் கிடச்சிருக்கீங்க, நான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை வந்து எனக்கு வார்த்தையால் சொல்ல முடியாது. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னோடய ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும் உங்ககிட்ட என்னென்னா, வீடியோ பார்க்குறீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் அந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலினாலும் பரவாயில்ல, பட் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அது ஒன்று மட்டும் டச் பண்ணிட்டு போங்களேன். அப்போ வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு இன்னும் ஷேர் ஆகும். அப்போ இன்னும் நிறைய பேர் பார்க்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஸோ அது ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான் உங்ககிட்ட. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்து அப்படின்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அது எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லாவே வெந்துருச்சு. நான் வந்து காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துட்டு துருவி வச்சுருந்த தேங்காவும் பார்த்திங்கன்னா சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி மறுபடியும் மூடி வைக்கலாம். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரியலாகவே பொரியல் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரசத்தோடு சாப்பிட்றதுக்கும் பருப்பு சாம்பாரோட சாப்பிட்றதுக்கும். நான் நெக்ஸ்ட்டு இன்னும் முருங்கைக்கீரை வந்து இன்னொரு வித்தியாசமாக செய்யலாம். அதில் அந்த மெத்தட் எப்படி அப்படின்றது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கும் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ட்ரை பண்ணி கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிடுவாங்க. சரி ஓகே, அப்போ வந்து நமக்கும் ஹாப்பியாக இருக்கும், எல்லோரும் சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் நமக்கு புது டிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு தோணும். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. தொடர்ச்சி என்னோடய வீடியோ பாருங்கள். பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்றது இல்லைனாலும் அட்லீஸ்ட் லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நம்ம நெக்ஸ்ட்டு நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒடிசா ஸ்டைலில் சூப்பராகவே ரெடி பண்ணிட்டேன். எனக்கு ரொம்பவே பசிக்குது, நான் போய் சாப்பிட போகிறேன். இன்னொரு மெத்தடில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு நம்ம அதை வந்து பொரியல் செய்யலாம். அது எப்படி அப்படின்றத இன்னொரு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாருமே வாங்க சாப்பிட்லாம். எல்லாருக்குமே இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக அமையட்டும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், பொரியலும் ரெடி ஆகிடுச்சு.
சுட சுட பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒடியா ஸ்டைலில் நான் பொரியல் செஞ்சுருக்கேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். நான் இந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கல. பட் ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. நான் என் வீட்டில் எல்லாருக்குமே கொடுத்தேன். எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு வித்தியாசமாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ஒரு டைம் நம்மளும் ட்ரை பண்ணுவோம். எவ்வளோ நாளைக்கு தாங்க ஒரே மாதிரி சாப்பிட்றது? புதுசாக செய்யும் போது நமக்கும் சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா? சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பாய் பாய்.